بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் நாம் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற தஃப்சீர் கிதாபிலே சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை வரிசையாக விளக்கமாகவும் தெளிவாகவும் இலக்கிய நயத்துடனும் மேலும் அதனுடைய பயன்கள் படிப்பினைகளோடு நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே அல்ஹம்துலில்லாஹ் இதுவரைக்கும் நாம் 43 ஆயத்துகளை பரிபூர்ணப்படுத்தி 44வது ஆயத்தில் நுழைந்திருக்கின்றோம். 44வது ஆயத்திலிருந்து 48வது ஆயத்து வரைக்கும் இங்கு இன்ஷா அல்லாஹ் நாம் காண இருக்கிறோம். இதனுடைய தொடரின் ஆரம்பம் சென்ற பாடத்திலே அகராதி பொருள், அதாவது அதனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்குரிய பொருள் இன்னும் ஆயத்துகளுடைய அர்த்தம் என்பதாக சென்ற பாடத்தில் நாம் லேசாக பார்த்தோம். அதனுடைய தொடரை தான் இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் காண இருக்கிறோம். பாடம் 47, அதாவது முரு நன்னாச பில் பிர்ரி என்று ஆரம்பிக்கிறது. 47வது பாடம். இதில் 47 முரு நன்னாச பில் பிர்ரி என்று ஆரம்பம் செய்து இலா நிஹாயத்தில் ஆயா, அதாவது வலாஹும் யுன்சரூன் என்ற ஆயத்து வரைக்கும் பார்க்க இருக்கிறோம். நாம் சென்ற பாடத்தில் பார்த்த விஷயம் என்னவென்றால், இந்த ஆயத்துகளுக்கு அர்த்தத்திற்கு பிறகு இதனுடைய அகராதி பொருளை, அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிலே பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தையினுடைய பொருள், அதனுடைய விளக்கத்தை, அது குரானிலே வேறு வேறு எங்கு புழங்கப்பட்டிருக்கிறது, அதிலே அதற்குரிய அழுத்தம், அதற்குரிய கருத்து என்ன என்பதையெல்லாம் நாம் தெளிவாக பார்த்தோம். இப்பொழுது அதை தொடர்ந்து இந்த ஆயத்துகள் முந்தைய ஆயத்துகளோடு என்ன தொடர்பை வைத்திருக்கின்றன ஏனென்றால் கிதாபுடைய ஆசிரியருடைய ஒரு போங்கு என்று சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு ஆயத்துகளும், அதாவது ஒரு ஆயத்துகள் ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு முந்தைய ஆயத்துகளோடு அதனுடைய தொடர்பு என்ன, எந்த தொடர்பின் அடிப்படையிலே கிதாபுடைய, அதாவது குரானிலே இந்த ஆயத் இதற்கு அடுத்ததாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்ற விளக்கங்களை எல்லாம் தெளிவாக தரக்கூடியவர்கள். அதே போல் நாம் பார்க்கிறோம், இந்த ஆயத்துகள் இறங்கியதற்கு ஏதேனும் காரணம் இருந்தால் அந்த காரணத்தையும் எடுத்துச் சொல்வார்கள். அந்த அடிப்படையை தான் நாம் இந்த ஆயத்திலே பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்திலே அதாவது இறங்கிய காரணத்தையும் அதோடு சேர்த்து இந்த ஆயத்துகளுக்கு முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பையும் நாம் பார்த்துவிட்டு சில ஆயத்துகளுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். பாருங்க, அதை தான் பார்க்க போறோம். நம்ம இந்த பாடம் 47, இந்த 47வது பாடத்துக்கு நாம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன, நாம் என்ன தலைப்புல இந்த பாடத்தை அமைச்சிருக்கோம்னு சொல்லி சொன்னா, அதாவது உங்களை மறக்காதீர், உங்களை மறக்காதீர் என்பதாக தலைப்பை கொடுத்திருக்கிறோம். உங்களை என்ன செய்யுங்க, நினைச்சு பாருங்க, உங்களை மறக்காதீங்க அப்படிங்கிறது தான் அந்த பாடத்தினுடைய தலைப்பாக இருக்கு. உங்களை மறக்காதீங்கன்னு என்ன அர்த்தம்? அதாவது எந்த நிலையிலையும் உங்களை மறந்துடக்கூடாது, உங்களை மறந்துடக்கூடாதுங்கிறது தான் இதனுடைய அர்த்தமாக இருக்கு. உங்களை நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, எந்த நிலையிலையும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த உங்களை மறக்காதீர் என்று தலைப்பிட்டதுக்கு காரணம் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நாம் இடக்கூடிய தலைப்பு அந்த ஆயத்துகளோடு தொடர்புடையதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த ஆயத்துல மிக முக்கியமான ஃபண்டமெண்டல் விஷயமாக இருக்கும். சென்ற ஆயத்தில் நம்ம சொல்லும்போது ஒரு தலைப்பு ஒன்று விட்டுருந்தோம், என்ன, மகா மோசமான கலப்படம் என்பதாக. ஏன் அங்க வந்து வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி ஒத்தக்துமுல் ஹக்க என்பதாக அங்க பல நாலஞ்சு ஆயத்துகள் சொல்லப்பட்டாலும் அது இந்த ஆயத்துடைய அழுத்தம், இந்த ஆயத்தை தான் மையமாக கொண்டு அந்த விஷயங்கள் மேலும் கீழும் கூறப்படுகின்றது என்ற விளக்கங்களை நாம் கொடுத்திருந்தோம். அதே போல் இங்கும் சரி, இங்க வந்து நம்ம ஆயத்துடைய ஆரம்பத்தையே தலைப்பாக கொண்டு வந்துட்டோம். ஆயத்துடைய ஆரம்பத்தை முருனன்னாச பில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுசக்கும், முதலாவது ஆயத்துடைய அடிப்படையே. ஏன்னா அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் அல்லாஹ் சொல்லி கொண்டு வரான், அத்தனை மையமாக கொண்டு வந்து முருனன்னாஸ். அது மட்டுமல்ல, நாம இன்னொரு நுணுக்கத்தையும் சொல்லியிருந்தோம். ஒரு ஏவல் வருகிறது, ஒரு விலக்கல் வருகிறது. அதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஏவுகிறான், ஒரு விஷயத்தை தடுக்கிறான் என்றால் நாம் அந்த தடுக்கக்கூடிய விஷயத்தை மையமாக வைத்துத்தான் தலைப்பை இடுவோம். ஏன் சொன்னா அதை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் அந்த விஷயத்தை என்ன செய்யறோம், நாம பொறுப்பேற்கிறோம். சரி, அந்த அடிப்படையில இங்க நம்ம உங்களை மறக்காதீர் என்ற அடிப்படையில தலைப்பிட்டிருக்கோம். ஏன் வதன்சௌன அன்ஃபுசக்கும், வதன்சௌன அன்ஃபுசக்கும் என்ற அந்த ஆயத்துல வர்றதை நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப நம்ம இதைத்தான் அங்க விளக்கங்க பார்க்க போறோம். ஆயத்துடைய அர்த்தங்களை பார்த்தோம். அதாவது இப்போ பாடத்தை பார்த்தா நமக்கு தெரியும், 44ல இருந்து 48 வரைக்கும் முருகன் நாசபில் பிர்ரி என்று ஆரம்பிக்குது, வலாஹும் இன்சூர் வரைக்கும் பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பாடத்துக்குள்ள போய் அதனுடைய விளக்கங்களை பார்க்கலாம். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் முனாசபத் தொடர்பை பார்க்க போறோம். அதே மாதிரி சபபுன் நுசூல், இறங்கியதன் காரணத்தை பார்க்க போறோம். பொதுவாக வேண்டி சபபு நுசூல் என்று சொல்லும்போது இறங்கிய காரணம் என்று சொன்னா அந்த ஒரு காரணத்திற்காக வேண்டி அல்ல, மாறாக அது இறங்கியது அந்த நிகழ்வுக்காக வேண்டி இருந்தாலும் பொதுவாக எல்லா விதமான சம்பவங்கள் அதோடு ஒத்து வரக்கூடிய அத்தனைக்கும் அது காரணகர்த்தாவாக இருக்கும். ஏன்னா குர்ஆனுடைய இது கியாமத் வரைக்கும் உள்ளது, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. நம்ம ஒரு இடத்துல முன்னாடி சொல்லும்போது கூட என்ன சொன்னோம், இஸ்திம்ரார், அதுல வந்து தொடர்ச்சி. குர்ஆனுடைய விஷயங்கள் இன்னைக்கு நாளை கிடையாது, தொடராக கியாமத் வரைக்கும் இருக்கக்கூடிய வேதமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் சபபு நுசூல் என்பதையும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல முனாசபத். முனாசபத் பார்த்தா சென்ற ஆயத்துகள், கடந்த ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் பார்த்தோம் ஒவ்வொரு ஆயத்துகளாக. இப்ப இங்க என்ன, இந்த ஆயத்துல என்ன பேசப்படுது? அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுஸகும் வஅன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன். அல்லாஹ் முதல் ஆரம்பத்தை சொல்றான், மக்களே என்ன நீங்க என்ன செஞ்சீங்க, நன்மையை ஏவுறீங்க, உங்களை நீங்களே மறந்துட்டீங்களா? உங்களை நீங்களே மறந்து விடுவாரு, என்னது பிறருக்கு மட்டும் ஏவுகிறீர்கள், வேதத்தையும் ஓதக்கூடிய நிலையில நீங்க இதை கூட உணர மாட்டீங்களா, அறிய மாட்டீங்களா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான் ஒரு கேள்வி. இது யாரை பார்த்து கேட்கிறான் என்றால் யகூதிகளை பார்த்து கேட்கிறான். யகூதிகள்ல யாரு? தஅமுரூன பில் மஅரூஃப், அதாவது ஆமிருன பில் மஅரூஃப், நன்மைகளை ஏவக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். நன்மைகளை ஏவக்கூடியவர்களை பார்த்து அப்போ உலமாக்கள் என்பதாகவும் சொல்றாங்க. அப்போ உலமா யஹூத், யகூதிகளுடைய உலமாக்களை பார்த்து அல்லாஹ் அந்த கேள்வியை கேட்கிறான். ஏன்னா நீங்க வந்து மக்களை ஏவுறீங்க, நீங்க உங்களை நீங்க மறந்துறீங்க என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். சரி, இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னு சொன்னா யூதர்களை பத்தி தான் அல்லாஹ் பேசிக்கொண்டே வரான், யகூதிகளை பத்தி தான் பேசிக்கொண்டே வரான். முதல்ல நம்ம பார்த்தோம், யா பனி இஸ்ராயீல் அத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் என்பதாகத்தான் ஆரம்பம் செய்தான். அதாவது நான் என்ன செஞ்சேன், உங்களுக்கு கொடுத்த நியாமத்தை நினைச்சு பாருங்க, என்ன செய்யுங்க, என்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, உங்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறேன், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுறேன். பி ஊஃபி பி அஹதிக்கும் ஐயா ஃபர்ஹபுன். அடுத்தது நீங்க என்ன செய்யுங்க, ஆமீனும் அன்சல், உங்கள் மீது இறங்கிய அந்த வேதத்தை என்ன செய்யுங்க, குரானை ஈமான் கொள்ளுங்க. எப்படிப்பட்ட குரான்? உங்களோடு இருக்கக்கூடிய அந்த தௌராத் வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்குது. முசத்திகல் இமாமாக்கும். அதே மாதிரி என்ன செய்யுங்க, அதை வந்து நீங்க நிராகரிக்கக்கூடிய மக்கள்ல ஃபர்ஸ்ட் ஆளாக ஆயிராது, நிராகரிக்கவே செய்யாதீங்க. நீ ஃபர்ஸ்ட் நிராகரிக்கக்கூடியவங்கள ஆயிராதீங்க. வலா தக்கூனு அவ்வள காஃபிரும் வலா தஷ்தருபி. அது மட்டும் இல்லை, அதை என்ன செய்யாதீங்க, விலைக்கு விற்க வாங்க செய்யாதீங்க, என்னையே அஞ்சு கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு என்ன உண்மையும் பொய்யும் கலப்படம் செஞ்சு பொய்யே பெருசாக்கி காட்டாதீங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் எதை கொண்டு நீங்கள் வந்து தொழுகை அக்கீமு ஸலாத்தை, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கன்னு வரிசையாக யாரை பற்றி பேசிட்டு வரான்? யூதர்களை விஷயத்தை தான் பேசிட்டு வரான். அப்போ அவங்களுக்கு கொடுத்த நியாமத்துகள், அப்போ நியாமத்தை பெற்றுக்கொண்டு அவங்க செய்யக்கூடிய அநியாயங்கள். இதுக்கு முன்னாடி ஆயத்துல அதே தான் வந்துச்சு. அவங்க இந்த நியாமத்தை ஃபுல்லாக அனுபவிக்கிறாங்க, அல்லாவிடமிருந்து நியாமத்தை அனுபவிச்சு செய்யக்கூடிய செயல்கள்லாம் அல்லாவுக்கு மாற்றமான செயல்கள். அப்போ அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அதே தொடரில் வரும்போது அந்த தொடரில் தான் உலமா யகூதை பார்த்து சொல்கிறான். யகூதிகளுடைய உலமாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் என்ன செய்யாதீங்க, இது போன்ற செயல்கள் செய்யாதீங்க, ஏவிட்டு உங்களை நீங்கள் மறக்காதீங்கிற விஷயத்த சொல்ல வரான். அதைத்தான் இங்கே பேசப்படுது. அந்த தொடரத்தை பாருங்க. லா தசாலுல் ஆயாத்து, தத்தஹத்தசு அம் பனி இஸ்ராயீல். அல் முனாசபத் என்ன? லா தஸாலுல் ஆயாத், இந்த ஆயத்துகள் தத்தஹத்தசு பேசிக் கொண்டிருக்கிறது. லா தஸாலுல் ஆயாத்து தத்தஹத்தசுனா இந்த ஆயத்துகள் தொடராக பேசிக்கொண்டே இருக்கிறது. அம் பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களை பற்றித்தான் பேசிக்கொண்டிருக்கிறது. பனு இஸ்ரேல் என்றால் என்னங்கிற விளக்கத்தை நம்ம ஏற்கனவே சொன்னோம். பனு என்றால் குழந்தைகள், இஸ்ராயீல் என்றால் அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமை. இஸ்ரா என்பது யாருக்கு சொல்றது? அடிமைக்கு சொல்றது. சுரியானி மொழியில ஈலுங்கிறது அதாவது அல்லாஹுக்கு சொல்றது. அப்போ அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹுடைய அடிமையின் குழந்தைகள், அதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய குழந்தைகள். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை குறிப்பிட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய குழந்தைகள். அப்போ அம் பனி இஸ்ராயில், இஸ்ராயலுடைய சந்ததிகளை பற்றி, இஸ்ரவேலர்களை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்? பேசிக்கொண்ட அந்த ஆயத்துகள் முன்னிருந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. அதை தொடர பேசிக்கிட்டே இருக்கு. சரி, வஃபி ஹாதிகள் ஆயாத். அப்போ இந்த ஆயத்துகள்ல, இந்த நம்ம ஓதக்கூடிய இந்த வரக்கூடிய இந்த ஆயத்துகள், முரூன நாசபில் பிர்ரிங்கிற இந்த ஆயத்துகள்ல தம்முன் வ தௌபீஹுன் லஹும் அலா சூயி சனீஇஹிம், அலா சூயி சனீஇஹிம். அப்போ இந்த ஆயத்துகள்ல தம்முன் கேவலமும், வ தௌபீஹுன் எச்சரிக்கை, தண்டனை, தண்டிப்பு, அதாவது அவங்களுக்கு என்னது கண்டனம், கேவலப்படுது, அதுவும் ஒரு கேவலமான ஒரு கண்டனங்களை அல்லாஹ் தெரிவிக்கிறான் அவங்களுக்கு. லஹும் அவர்களுக்கு, அலா சூஇ சனீஇஹிம் அவர்களுடைய செயல்களுடைய கேடுகளின் மீது, செய்யக்கூடிய அந்த செயலுடைய கேட்டின் மீது அல்லாஹ் என்ன செய்யலாம், அவங்களுக்கு இழிவையும் ஒரு எச்சரிக்கையும் தெரிவிக்கின்றார். செய்கிற செயல் எப்படிப்பட்ட செயல்? ஒரு கேவலமான செயல், ஒரு செய்யக்கூடாத செயல். அப்ப அந்த செயலுடைய கேடை என்ன செய்யறான் அல்லாஹ் அவங்களுக்கு இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி காமிக்கிறான். அவங்க நிலை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அது என்ன? ஹைசு கானு முரூன பில் ஹைரி, நலவை கொண்டு அவர்கள் ஏவுவது. ஹைசு கானு எப்படி என்றால் அவர்கள் என்ன செய்றாங்க, நலவை கொண்டு ஏவி கொண்டிருக்கும் வகையில வலாயஃப் அலூனு, நலவை கொண்டு ஹைரை கொண்டு ஏவிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையிலே வலாயஃப் அலூனஹு அதை அவர்கள் செய்வதில்லை. அப்போ ஏவுறது ஏவுறாங்க, நலவை கொண்டு ஏவுறாங்க, வலாயஃப் அலூன் அதை என்ன செய்யறதில்ல, செய்யறது கிடையாது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், வலா யஃஅலூனஹுனா அந்த நலவை அவர்கள் செயல்படுத்துவது கிடையாது. வயதுஊன அன்னாஸ இலல் ஹுதா, மக்களை அழைக்கின்றார்கள், இலல் ஹுதா நேர்வழியின் பக்கம், ஒரு ரஷாதி நேரான பாதையின் பக்கம் அழைக்கின்றார்கள். வலா யத்தபிஊனஹு அவர்கள் அதை பின்பற்றுவது கிடையாது. அப்ப யூதர்கள் என்ன செய்யறாங்க? அழைக்கிறாங்க, மற்றவங்களை அழைக்கிறாங்க, ஆனா என்ன செய்யறதில்ல, தான் செய்வது கிடையாது. இது ஒரு அவங்களுடைய கேவலமான செயல், அவங்களுடைய அருவருக்கத்தக்க செயல், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல். அல்லாஹ் அதனால அவங்களுக்கு எச்சரிக்கை செய்யறான். நம்ம பார்க்குறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு யூதர் சிறுவன் ஒருவன் அடிமையாக இருந்தார். அடிமையாக இருக்கிறாரு. அவர் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிதுமத்துக்கு இருப்பார். அடிமை நபியுடைய ஹிதுமத்தில் இருக்கிறவர் சில நாட்களாக வரல, ஏன்? நோய்வாய்ப்பட்டிருந்தார், உடல்நிலை சரியில்லாத நிலையில இருந்தார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? நேராக போறாங்க, போய் அவரை சந்திக்கிறாங்க. அவரை போய் என்ன செய்றாங்க? அந்த பையனை போய் நல்லா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவர்கிட்ட சொல்றா, நீ என்ன செய், அல்லாஹ் கலிமாவை ஏற்றுக்கொள், என்ன ஈமானை ஏற்றுக்கொள், லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவை ஏற்றுக்கொள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சிறுவருக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அவர் ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைகள் இதெல்லாம் அவர் பார்த்து கழிச்சவர் நபியின் மீது முஹப்பத்து இருக்க தான் செய்யுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்ட உடனே உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு. ஆனா யாரை பார்க்கிறாரு? அவருடைய தந்தையை பார்க்கிறார். தந்தையை பார்க்க உடனே அந்த தந்தையை பார்த்துட்டு என்ன செய்றாரு? இப்படி தலையாட்டுறாரு. அத்தே அபுல் காசிம், அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நீ வழிபடு, அவர் பேச்சை கேளு, அவர் பேச்சை நீ கேட்டு வழிபட்டு விடு, அதாவது நீ ஈமானை ஏற்றுக்கொள் என்பதாக சொன்னார். உடனே அவர் என்ன செய்ய ஈமானை ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதனி அன்கத, அதாவது அதாவது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கத ஹாதா மினன் நார், அதாவது இந்த மனிதர் என்ன செஞ்சான், நெருப்பை விட்டு அல்லாஹ் என்ன செஞ்சான், பாதுகாத்தான். பி என்ற வார்த்தைன்னு சொல்லுவாங்க. என்னை கொண்டு என்ன செஞ்சான் அல்லாஹ் அந்த மனிதனை, அந்த சிறுவனை நரகத்தை விட்டு பாதுகாத்தானே என்று துவா செய்த வண்ணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை புகழ்ந்த வண்ணமாக வெளியேறினார்கள். அப்போ இந்த இடத்துல அவர் ஏற்றுக்கொண்டாரு, நபி கிளம்பிட்டாங்க. அப்ப நல்ல விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழைப்பு கொடுக்குறாங்க. தந்தை என்ன செய்யறாரு? இஷாரா செய்யறாரு, பின்பற்றுங்கன்னு சொல்றாரு. ஆனா என்ன செய்யறதில்ல, அவர் என்ன செய்யல, அந்த நபியை ஏற்றுக்கொள்ளல. மாறாக தன்னுடைய மகனுக்கு செய்யறாரு, நீ என்ன செய், பின்பற்று என்பதாக சொல்றாங்க. அதுதான் சொல்றாங்க, வயதுஊன அன்-நாஸ இலல் ஹுதா வர்ரஷாதி வலா யத்தபிஊனஹு, நேர்வழியின் பக்கமும் நேரான பாதையின் பக்கமும் மக்களை அழைக்கின்றார்கள், அதை அவர்கள் பின்பற்றுவது கிடையாது. சரி, சபபு நுசூல். இப்போ சபபு நுசூலோடு சார்ந்த ஒரு சம்பவம் தான் சொல்லப்பட்டுச்சு. இப்போ சபபு நுசூல் என்ன அப்படின்னு சொன்னா, நசலத் ஹாதிஹில் ஆயாத், நசலத் ஹாதிஹில் ஆயாத்து ஃபி பஅதி உலமா இல் யஹூத். நசலத் ஹாதிஹில் ஆயத்துன்னு சொல்லலாம், இல்லை ஆயாத், இந்த இடத்துல ஆயாத், இந்த ஆயத்துகள் இறங்கியது ஃபி பஅதி உலமா இல் யஹூத், யகூதிகளுடைய உலமாக்களில் சிலருடைய விஷயத்தில் இறங்கியது. யகூதிகளுடைய உலமாக்களின் சிலருடைய விஷயத்திலே இந்த ஆயத்துகள் இறங்கியது. கானு யகூலூன யக்ரிபாயிஹிம் அல்லதீன அஸ்லமு, கானு ஆகியிருந்தார்கள், யகூலூன அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக, லியக்ரிபாயிஹிம் அவர்களுடைய உறவினர்களுக்கு, அவர்களுடைய உறவினர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அல்லதீன அஸ்லமு, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீன்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களை பார்த்து அந்த யூதர்கள் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். என்ன சொன்னாங்க? அஸ்பிது அலா தீனி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபைன்னஹு ஹக்குன். அஸ்பித்து என்ன செய்யுங்க, உறுதியாக இருங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அலா தீனி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு ஹக்கு, நிச்சயமாக இந்த மார்க்கம் உண்மையானதாக இருக்கிறது, அப்பழுக்கற்றதாக, கலப்படம் இல்லாத பரிசுத்தமான மார்க்கமாக இருக்கிறது. ஃபகானு யஅ்முரூன அன்-நாஸ பில் ஈமானி வலா யஃஅலூனஹு. ஃபகானு அவர்கள் ஆகியிருந்தால் யஅ்முரூன அன்-நாஸ மக்களை ஏவிக்கொண்டிருந்தார்கள், பில் ஈமான் ஈமானை கொண்டு, வலா யஃஅலூனஹு ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப ஈமானை கொண்டு மக்களை ஏவுறாங்க. நம்ம சொன்னோம்ல, பார்த்தோம், தந்தை என்ன செய்றாரு, மகனை பார்த்து மகனின் தந்தையை பார்க்கிறாரு, நான் ஏற்றுக்கொள்ளவா என்பதாக. அப்போ அத்தியா அபுல் காசிம் என்ன செய், ஏற்றுக்கொள் என்பதாக சொல்றதை பார்க்குறோம். இது போன்ற சில இடங்கள் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஏன்னா அவர் ஏற்றுக்கொண்டவங்களை பார்த்து சொல்லுவாங்க, நீ இருக்கிறது உண்மையான மார்க்கம், உறுதியான மார்க்கம், இதை கொண்டுதான். அப்போ இது போல என்னது, நீ இருக்கிறது உறுதியான மார்க்கம், அதில் நீ பின் வாங்கிறாத, பற்றி பிடித்துக்கொள் என்பதாக என்ன செய்யுது, தான் ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் அவங்கள என்ன செய்வாங்க, சொல்றதை பார்க்குறோம், அப்போ உலமாக்கள், யகூதி உலமாக்கள் இது போன்ற செயல்களை செஞ்சு கொண்டு இருந்தாங்க. அதனாலதான் என்னது, அவங்க மேல இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வச்சான். அஸ்பித்து அலா தீனி முஹம்மதின் ஃபைன்னஹு ஹக்குன், அது உண்மையானது, பின்பற்றுங்கன்னு சொல்லுவாங்க. ஃபகானு யஅ்முரூன அன்-நாஸ பில் ஈமானி வலா யஃஅலூனஹு, ஈமானை கொண்டு மக்களை ஏவுவார்கள். ஃபகானு யஅ்முரூன அன்-நாஸ, மக்களை கொண்டு ஏவி கொண்டிருந்தார்கள். பில் ஈமானி, ஈமானை கொண்டு மக்களை ஏவி கொண்டிருந்தார்கள். வலா யஃஅலூனஹு, ஆனால் அதை என்ன செய்ய மாட்டாங்க, அவர்கள் செய்ய மாட்டார்கள். மக்களை ஏவுவாங்க, ஈமானை கொண்டு மக்களை என்ன செய்றாங்க, ஏவுறாங்க. வலா யஃஅலூனஹு, அதை என்ன செய்ய மாட்டாங்க, அந்த விஷயத்தை அவர்கள் அமல் செய்ய மாட்டாங்க. இது வந்து இவர்களுடைய தன்மைகளா இருந்துச்சு. அப்ப இதை கண்டிச்சு தான் அல்லாஹ் என்ன செய்றான், அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வதன்சவுன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தாக்கிலூன். நன்மையை கொண்டு மக்களை நீங்கள் ஏவிக் கொண்டிருக்கிறீர்களா, ஆனால் நீங்கள் உங்களை நீங்களே மறந்துவிட்டு, உங்களை நீங்களே மறந்துட்டு வ அன்தும் தத்லூன கிதாபையும் ஓதிக்கொண்டிருக்கீங்க. வேதத்தை ஓதக்கூடியவர்களாக இருந்தும் உங்களை நீங்களே மறந்த நிலையில் மக்களை என்ன செய்றீங்க, நன்மையை கொண்டு ஏவுகிறீர்களா, அஃபலா தாக்கிலூன், இதை கூட நீங்க உணர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த நிலைகள் போகணும்னு சொன்னா சபரையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கள். ஏன்னா இது தேடுறது, தொழுகை கொண்டு உதவி தேடுறதுங்கிறது எல்லாராலையும் முடிந்த விஷயம் அல்ல. அப்போ இல்லால் ஹாஷியின், அவனை பயப்படக்கூடிய அஞ்சக்கூடியவர்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா நாளைக்கு அவங்களுடைய ரப்பை சந்திக்கக்கூடிய விஷயத்துல உறுதியாக இருப்பாங்க. இன்னும் அவன் பக்கமே திரும்புவோம் என்ற விஷயத்திலையும் உறுதியாக இருக்கிறாங்க. உடனே சொல்லிட்டு அடுத்து திரும்ப ஆரம்பிக்கலாம். பனி இஸ்ராயல் முன்னாடி சொன்ன மாதிரி, யா பனி இஸ்ராயலே, நீங்க என்ன செய்யுங்க, என்னுடைய நியாமத்தை உங்களுக்கு நான் பொழிந்த அருள் செய்த அந்த நியாமத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். வைன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன், உலகத்தார் மீது உங்களை நான் என்ன செஞ்சிருக்கேன், சிறப்புப்படுத்தி மேம்படுத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னது நீங்கள் அது மட்டும் இல்லை என்ன செய்யுங்க, ஒரு நாளை அஞ்சு கொள்ளுங்கள். அந்த நாளை யார் யாருக்கும் பகரம் கொடுக்க முடியாது, யார் யாருக்கும் பரிந்துரை செய்ய முடியாது, யார்கிட்டேருந்து எந்த விதமான ஃபிதியாவோ எந்த விதமான பகர ஈட்டு தொகையோ எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நாளை பயந்து கொள்ளுங்கள். வலாஹும் யுன்சரூன் வலா யோஹது மின்ஹா அதுலுன், எந்த விதமான நீதம்னா அந்த பிணையத்தொகை ஃபிதா எதுவும் என்னது எடுக்கப்படாது. வலாஹும் யுன்சரூன், அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் என்ன செய்யலாம் சொல்லி காண்பிக்கின்றதை நம்ம பார்க்குறோம். வாங்க இன்ஷா அல்லாஹ் தஃப்சீர் உள்ள போவோம். அத்-தஃப்சீர் யுகாத்திபுல்லாஹு அஹ்பார் அல் யஹூதி ஃபயகூலு லஹும் அலா சபீலி தக்ரீஇ வத்தௌபீஹி. யுகாத்திபுல்லாஹு, அல்லாஹு தாலா முகாத்தப் செய்கிறான், அல்லாஹு தாலா முன்னோக்கி சொல்லுகிறான், முன்னோக்கி பேசுகிறான். அஹ்பார் அல் யஹூத், யஹூதிகளுடைய ஹிபர்களை, ஹிபர்னா எனது ஞானம் கல்வியில தேர்ந்தவர்கள், அதான் உலமால் யஹூத், அவங்களுடைய ஆலிம்களுக்கு சொல்லுது. அப்போ யஹூதிகளுடைய ஆலிம்களை அல்லாஹ் முன்னோக்கி பேசுகிறான். ஃபயகூலு லஹும், அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். அலா சபீலி தக்ரீஇ, தக்னா அவங்களுடைய காதுகளை துளைக்கும் வண்ணமாக, அவங்களை தட்டும் வண்ணமாக, வத்தௌபீஹ் அவங்களை கண்டிக்கும் வண்ணமாக, அவங்களை எச்சரிக்கும் வண்ணமாக அந்த முறையில் அல்லாஹ் என்ன செய்யலாம் அவர்களிடம் கூறுகிறான். என்ன கூறுகிறான்? அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி, ஐ அதாவது அத்ததுஊன அன்னாஸ இலல் கைரி வ இலல் ஈமானி பி முஹம்மதின். ஏன்னா மேலே சொல்லப்பட்டுச்சு என்னது, உங்களுக்கு பின்னாடி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க, நபி வருவாங்க, அவங்கள பற்றி உங்கள் வேதங்களை சொல்லப்பட்டிருக்குது, அவர் வந்தவன அவங்களை என்ன செய்ய ஈமான் கொள்ளுங்கள், இந்த விஷயம்லாம் சொல்லப்பட்டுச்சு. அப்போ ஏன் என்ன செய்யலாம்? ததுஊன அன்னாஸ இலல் கைரி, நலவின் பக்கம் நீங்கள் மக்களை அழைக்கிறீர்களா? வ இலல் ஈமானி, ஈமானின் பக்கமும், பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப நல்ல விஷயத்தின் பக்கமும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்வதன் பக்கமும் நீங்கள் மக்களை அழைக்கிறீர்களா? வ தன்சௌன அன்ஃபுஸக்கும், இன்னும் உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். உங்களை நீங்கள மறந்திருக்கும் இல்லை, உங்களை நீங்க மறந்துறீங்க. ஐ அதாவது தத்ருக்கூனஹா, அதை விட்டு விடுகிறீர்கள். உங்களுடைய நஃப்ஸ ஃபலா துமினூன வலா தஃஅலூன அல் கைர். இப்போ தத்ருக்கூனஹா, இந்த லமீர் எங்க போது அன்ஃபுஸ். அப்போ உங்களுடைய நஃப்ஸை நீங்க விட்டுறீங்க, அடுத்தால சொல்றீங்க, அடுத்தவங்களை அழைக்கிறீங்க, அடுத்தவங்களை ஏவுகிறீர்கள், அடுத்தவங்களுக்கு கட்டளையிடுகிறீர்கள், நனவு கொண்டு பேசுறீங்க. ஆனால் நீங்க என்ன செய்வீங்க? தத்ருக்கூனஹா, அதை விட்டு விடுகின்றீர்கள், மறந்து விடுகின்றீர்கள். நம்ம ஏற்கனவே நசியங்கிறது மறதின்ற அடிப்படையில் மேலே பார்த்தோம். நசிய என்சா கதாலிக்கல் யோமத்துன்சா, இந்த நாள் நீ மறக்கடிக்கப்பட விடப்படுவாய். அப்போ தத்ருக்கூனஹா, அதை அந்த நப்சை நீங்க என்ன செய்வீங்க? விட்டு விடுகிறீர்கள். ஃபலா துமினு, நீங்கள் ஈமான் கொள்ள மாட்டிருக்கிறீர்கள். வலா தஃபலூன் கைர், நலவான விஷயத்தை என்ன செய்வதில்லை, நீங்கள் ஏவுவதில்லை.
ஃபலா துமினூன, அதை நீங்கள் ஈமான் கொள்ளவும் மாட்டீங்க. வலா தஃஅலூனல் கைர், நலவான விஷயத்தை நீங்கள் செய்யவும் மாட்டேங்கிறீர்கள். வலா தஃஅலூனல் கைர்னா நல்ல விஷயத்தை செய்யவும் இல்லை, செய்யவும் மாட்டேங்கிறீங்க. வஅன்தும் தத்லூனல் கிதாப், ஐ அதாவது ஹால கவுனிக்கும் நீங்கள் இருக்கும் நிலையில, எப்படி தக்ரவுன தௌராத்தை, தௌராத்தை நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே என்ன செய்றீங்க, உங்களை நீங்களே மறந்துடுறீங்க. வஃபீஹா அதிலே சிஃபத்துன் வ நஅத்துன், சிஃபத்து சிஃபத்து வ நஅத்து வ நஅத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபீஹா சிஃபத்து வ நஅத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதில் என்ன இருக்கு? சிஃபத்துன், சிஃபத் இருக்குது. இன்னும் நஅத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தன்மைகள், அவங்களுடைய அந்த குணங்கள், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யப்படுது, அந்த தௌராத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த தௌராத்தில் இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி, அவங்களுடைய தன்மையை பற்றி, அவங்க நபியாக வருவாங்க என்ற விஷயங்களை பற்றி, அதே மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, குறிப்பா யூதர்கள்ல இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது யூதர்கள்ல இருந்து நீங்க, அதாவது தௌராத்தை பார்த்து உங்கள்ல இருந்து யாரெல்லாம் அவர் மீது ஈமான் கொள்வார்களோ, அவர்களை ஏற்றுக்கொள்வார்களோ, அவருடைய கையில பைய செய்வார்களோ, அவர்களுக்கு அவங்க என்ன செய்வாங்க, முதல்ல அவங்களுக்கு என்ன செய்வாங்க, இவர் வந்து முது உதவியா இருப்பார், முழு உதவியா இருப்பாங்க. வயதாஉ அன்ஹும் விஸ்ரஹும், அவங்களுடைய சுமைகளை இறக்கி வைப்பாங்க. அது மாதிரி என்னது, அகலால் அல்லத்தி கானத் அலைஹிம், அவர் மீது இடப்பட்ட விலங்கு அடிமை சங்கிலி அறுத்து எறிவார்கள். அது மட்டும் இல்லாம யுகீமு அத்தி, அதாவது மார்க்கத்தை என்ன செய்வாங்க, சரி செஞ்சு என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட முழுமையா உழைப்பு செஞ்சு அவங்கள தீனின் பக்கம் அழைச்சி, அதாவது அவங்கள வந்து என்னது நேரான மார்க்கத்தை முழுமையா பின்பற்றும் வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, ஓய மாட்டாங்க. அது வரைக்கும் அவங்களோட என்ன செய்வாங்க, உழைப்பு செய்வாங்க. இந்த விஷயங்கள்லாம் என்ன செய்யப்பட்டுச்சு, அவங்களுக்கு என்ன செய்வாங்க, இவ்வளோ விஷயங்களை செய்வாங்கங்கிறத தன் விஷயங்களை சொல்லப்பட்டுச்சு. அது முகமது ஸல்லல்லாஹு பற்றி ஷாஹித முபஷிரன் நதீரா என்பதாக, தாயின் இலல்லாஹி பீதினிஹி சிராஜம் முனீரா என்பதெல்லாம் சிஃபத்துகள் அதெல்லாம் சொல்லப்பட்டிருந்துச்சு. அப்போ அதெல்லாம் சொல்லப்பட்டதை நீங்க ஓதி கொண்டிருக்கும் நிலையில என்ன செய்றீங்க, ஏவ மாட்டிருக்கீங்க, கட்டளையிட நீங்க செய்ய மாட்டீங்க, அடுத்தவங்க மட்டும் ஏவுகிறீர்கள். அஃபலா தாக்கிலூன், அஃபலா தாக்கிலூன், நீங்கள் அதை உணர மாட்டீர்களா? அக்கலை அக்கிலுன்னா நீங்கள் அறிய மாட்டீர்களாய். அஃபலா அஃபலா தஃப்தினூன் வ தஃப்கஹூன், ஃபக்குஹ யஃப்கஹு, இந்த மாதிரி என்னது, நீங்கள் என்ன செய்வீங்க, இதை நீங்கள் அறிய மாட்டீர்களா, விளங்க மாட்டீர்களா என்பதாக கேட்கிறோம். அன்ன தாலிக்க கபீஹுன் ஃபதர்ஜுஊன அன்ஹு, அன்ன தாலிக்க நீங்கள் செய்கிற அந்த செயல் இருக்கு நிச்சயமாக கபீஹுன் அருவருக்கத்தக்கது, ரொம்ப வெறுப்பிற்குரியது, மோசமானது. ஃபதர்ஜுஊன அன்ஹு, எனவே நீங்கள் அதை விட்டும் திரும்பி விடுங்கள். அன்ஹுனா அந்த தாலிக்க அதை விட்டு, அந்த செயலை விட்டு, அதாவது நலவை ஏவிட்டே இருக்கீங்க, ஆனால் அதை செய்ய மாட்டீங்க, வேதத்தை ஓதுறீங்க, அது உண்மைங்கிறது நல்லா தெரியுது, அதில் வெற்றி இருக்குன்னு தெரியுது, அதில் விடுறது எவ்வளோ பெரிய நஷ்டங்கிறது தெரியுது, நபியுடைய நபியை பின்பற்றுறதுனால எவ்வளவு பெரிய நலவுகள் உங்களுக்கு கிடைக்குதுங்கிற விஷயங்கள் எல்லாம் தெரியுது. அது தெரிந்து கொண்டும் நீங்க என்ன செய்றீங்க, அதை நீங்க கண்டுக்க கொள்ள மாட்டிருக்கீங்க, அதை நீங்க பின்பற்ற மாட்டிருக்கீங்கன்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு குபஹான கவியான விஷயம். ஃபதர்ஜிஊன அன்ஹு, அதை விட்டும் நீங்கள் திரும்பி விடுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சும்ம பையன லஹும் தஆலா தரீகத் தகல்லுபி அலல் அஹ்வாயி வஷ்ஷஹ்வாதி வத்தஹல்லுசி மின் ஹுப்பிர் ரியாசதி வசுல்தானில் மாலி. சும்ம பிறகு அல்லாஹ் பையன லஹும் அவர்களுக்கு விளக்குகிறான் தரீகத் தகல்லுபி, தகல்லுபுடைய தரீக், அதாவது தகல்லுப்னா இச்சையினுடைய அந்த வழி, அதை மிகைப்பதனுடைய வழி, அலால் அஹ்வாய் வஷ்ஷஹ்வாத், அதாவது இச்சை, மனோ இச்சை, மனோ ஆசைகளின் மீது ஜெயிப்பது, வெற்றியை பெறுவது, ஆலிபாவது எப்படிங்கிற வழி என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா விளக்கி காண்பிக்கின்றான். தஹல்லுஸ் இன்னும் வெற்றி, அதாவது விடுதலை பெறுவது, இன்னும் ஜெயிப்பது, தப்பிப்பது, மின் ஹுப்பிர் ரியாசத்தி பதவி ஆசை, சுல்தானில் மாலி இன்னும் என்னது சுல்தான் இன்னும் வந்து பொருளுடைய ஆசை, அதாவது ஹுப்பிர் ரியாசத்தி சுல்தானில் மாலி, அதாவது பொருளுடைய ஆதிக்கம், இன்னும் பதவியினுடைய மோகம், பொருளின் ஆதிக்கம் இன்னும் பதவியின் மோகத்தினிலிருந்து எவ்வாறு வெற்றி பெறுவது, எவ்வாறு தப்பிப்பது, விடிவை தேடுவது என்ற விஷயத்தையும் அல்லாஹ் பிறகுத வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன் என்ற ஆயத்துக்களை சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான் அவனுக்கு, அதாவது இச்சைகளின் மீது மனோ ஆசைகளின் மீது மிகைக்கக்கூடிய வழி என்ன என்பதையும் சொல்றான். அதே மாதிரி பதவி மோகம் இன்னும் பொருளுடைய ஆசை இதை விட்டு தப்பிப்பதற்கு வழி என்ன என்பதையும் அல்லாஹு தஆலா அடுத்து வரக்கூடிய ஆயத்துகளில் சொல்லி காண்பிக்கின்றான். இதன் மூலம் அல்லாஹு தாலா சொல்ல வருவது என்ன, நம்ம எதை சொல்றோமோ அதை செய்யறதுக்கு நாம முயற்சி செய்யறது, நாம சொல்லிக்கொண்டே நாம செய்யாம இருக்கிறது அது நல்லதல்ல, அழகல்ல, அது நமக்கு நஷ்டத்தையும் ஒரு பெரிய ஒரு கேவலத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது யூத உலமாக்கல் செய்த செயலாக இருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள், பாதுகாத்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அதனால நம்ம அதே மாதிரி உலகத்துடைய ஆசை, உலகத்துடைய மோகம், உலகத்துடைய பதவியில மீண்டு அதிலே மாண்டு கிடக்கிறது, அதிலே அழிஞ்சு போறதை விட்டு பாதுகாப்பதற்குரிய வழியையும் அல்லாஹு தஆலா அடுத்து தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறான். எனவே நாம் என்ன செய்யணும், நாம் கற்கக்கூடிய விஷயத்தை மனதில் நிறுத்தி அதை அல்லாஹ்வுக்காக அமல் செய்து பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உங்களுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிய வேண்டும். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.